Romans chapter five verse six, eight and ten. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஆறு, எட்டு, பத்தாம் வசனங்கள். அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணு பண்ணி பண்ணுகிறார். நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. சி இங்கே நாம் ஒரு வாக்குத்தத்தத்தை பார்க்கிறோம், நிச்சயத்தை. அநேகர் இன்றைக்கு நிச்சயம் இல்லாதவர்களாய் தங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நடத்துகிறதை பார்க்கிறோம். ரோமர் ஐந்து ஆறு எட்டு பத்து வசனங்களை எடுத்து இருக்கிறேன். இது நாம் ஆதாமில் யாராய் இருக்கிறோம் என்பதை குறிக்கிறது. பாருங்கள், பலனற்றவர்கள் என்று ஆறாம் வசனத்திலும், நாம் பாவிகள் என்று எட்டாம் வசனத்திலும், தேவ சத்துருக்கள் என்று பத்தாம் வசனத்திலும் நம்மை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனபடியினாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இதை முதலாவது நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு ஆத்துமாவும், எந்த ஒரு மனிதனும் மனுஷியும் இந்த உலகத்தில் பிறக்கும்போது, அதாவது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் பிறக்கும் எந்த ஒரு மனுஷனாவது மனுஷியாவது இந்த மூன்று நிலைகளை உடையவர்களாயிருக்கிறார்கள். ஏனென்றால் மனுக்குலம் முழுவதும் ஆதாமில் இருந்து வந்தது. ஜாதி மத பேதமின்றி மனு ஒரே சந்ததி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த பேசேஜை நான் இந்த பகுதியை பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து எடுத்திருக்கிறேன். இது முழு உலகமும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை என்றால் ஒன்றே ஒன்றுதான், அதான் பரிசுத்த வேதாகமம், திருமறை என்று நாம் சொல்லலாம். இதை தவிர வேறே ஒரு தேவனுடைய வார்த்தை மனுவுக்கு, மனுக்குலத்திற்கு கொடுக்கப்படவில்லை. மனுக்குலம் முழுவதும் ஆதாமில் உண்டானது. அந்த ஒரே மனிதனிலிருந்து வந்ததுதான் முழு மனுக்குலமும் இன்றைக்கு பிரிந்து போய் கிடைக்கிறது. பல ஜாதிகளாய், பல மொழிகளாய், பல என்னத்தை சொல்ல அநேக பிரிவினைகளுக்கு உட்பட்டு இருக்கிறது. இந்த பிரிவினைகள் அவசியமில்லை. தேவன் மனுவை ஒரே சந்ததியாகத்தான் பார்க்கிறார். ஆனபடியினாலே அந்த முழு சந்ததியோடு அடையாளப்படுத்துவதற்காக திருத்துவத்தின் இரண்டாம் நபராகிய கிறிஸ்து மனு உருவெடுத்து நம்மோடு அடையாளப்படுத்தினார். அவர் மனு உருவெடுத்த பொழுது தேவன் மனுக்குலம் முழுவதையும் அவருக்குள் ஆக்கினார். அதுதான் இதோ ஞான ஸ்நானம் என்று சொல்லலாம். காணக்கூடாத ஆவிக்குரிய ஒரு அடையாளப்படுத்துதல். அதாவது கிறிஸ்து நம்மோடு அடையாளப்படுத்தி நம்மளுடைய பாவ நிவா சுபாவத்தை மாற்றிவிட்டார். தம்முடைய பிறப்பு, இறப்பு, மரணம், உயிர்த்தெழுதல் இவைகளினால் மரணத்தை வென்றுவிட்டார். வேதத்திலே சொல்லுகிறது, He swallowed up death and brought immortality and life to light. That is the greatest gospel message for everyone. So அதுதான் நித்திய சத்தியம். அதுதான் மனு குலத்திற்கு ஒரே நற்செய்தி. நமக்கு ஒரு ஆரம்பம் உண்டு. ஆரம்பம் பல பலனற்றவன், பாவி, தேவசத்ரு. அந்த நிலையில் இருந்து நாம் பரிசுத்தர்களாய் மாறி இயேசு கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொள்ளத்தக்கதாக அவருடைய சாயலுக்கு ஒப்பாய் நாம் மறுரூபப்பட்டு கொண்டிருக்கிறோம். தேவன் அதை செய்கிறார். தம்முடைய ஆவியினாலும் தம்முடைய வசனமாகிய பரிசுத்த திருமறையினாலும் வேத வசனங்களினாலும் நம்மை வணைந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் சத்தியம். இது அல்லாதபடி ஒருவனும் பரலோகம் செல்ல முடியாது. ஆனபடியினால இந்த உண்மையை எந்த ஒரு ஆத்துமாவும், இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஆத்துமாவும் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இதை அறியாதபடி அநேகர் இன்றைக்கு தங்களுடைய ரட்சிப்பை குறித்த நிச்சயம் இல்லாதவர்களாய், தங்களுடைய கடந்த கால நிலைகளை குறித்த ஒரு அறிவில்லாதவர்களாய் ஊழியம் செய்கிறார்கள், விசுவாசிகளாய் இருக்கிறார்கள். கடைசி வார்த்தையை பாருங்கள், அதிக நிச்சயம். பி.